Hi friends, welcome to my channel Daya's handwork. உங்களுக்கு இந்த மாதிரி கூடை ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டு கூடையோட அளவுகள் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு கூடை வந்து கிராஸ் கூடை, இன்னொன்று வந்து நார்மல் not base போட்டு கிராஸ் கூடை. இந்த கூடை வந்து ஒரு ரோல் ஆச்சு. 6 அடியில் 18 கோல்டு ஒயர் எடுத்திருக்கிறேன். திரும்ப 16 ரெட் கலர் ஒயர் எடுத்திருக்கிறேன். இது மொத்தம் வந்து 34 ஒயர் எடுத்திருக்கிறேன். ஒன்று ரெட்டு, ஒன்று கோல்டு கலர். இது ரெண்டையும் மாறி மாறி போட்டிருக்கேன். இந்த கார்னரில் வந்து எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு ஒயர் சொருகியிருக்கிறேன். இந்த மாதிரி கார்னர் இருக்கும். டிசைன் இந்த மாதிரி வர்றதுக்காக நான் ஒவ்வொரு ஒயர் கார்னரில் 4 ஒயர் சொருகியிருக்கிறேன். 6 7 நான் கார்னர் திருப்பியிருக்கிறேன். இது எப்படி போட்டேன் அப்படிங்கிற வீடியோ வந்து என்னோட இன்னொரு சேனல் மாமாம்மா DIY சேனலில் நான் விரிவாக போட்டிருக்கேன். அதை பார்த்து இந்த மாதிரி கூட போட்டுக்கிடுங்க. இதில் நான் அளவுகள் மட்டும் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ஒயர் ஜாயின் பண்ணும்போது கார்னரில் இந்த மாதிரி டிசைன் கிடைக்கும். மேலே வந்து நான் நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி மூணாவது நாட்டில் சொருகி அதுக்கப்புறம் கிராஸாக சொருகியிருக்கிறேன். எல்லா பக்கமே ஒரே டிசைனாக வரும். இந்த கூடைக்கு ஒரு ரோல் ஆகும். கைப்பிடிக்கு மட்டும் வேறு ஒயர்லேருந்து வேறு ரோல்லேருந்து நான் எடுத்திருக்கிறேன். இதில் 4 அடியில் 3 ஒயர் வச்சு உருட்டு கைப்பிடி போட்டிருக்கேன். 2 கோல்டு கலரும் 1 ரெட்டும் எடுத்திருக்கிறேன். உள்ள ஒயர் கொடுக்காம தான் பின்னிருக்கிறேன். ஏன்னா இது சின்ன கூடை தான். இதுக்கு வந்து ஒரு ரோலும் கொஞ்சமாக ஆச்சு. அதுக்கடுத்து இந்த கிராஸ் கூட நம்ம அளவுகள் பார்க்கலாம். இதுக்கு க்ரீன் அண்டு ரோஸ் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து 7 அடியில் 20 ஒயர் எடுத்திருக்கிறேன். இதுக்கு ரன்னிங் ஒயரை வச்சு அடிபாகம் போட்டிருக்கேன். 7 அடியில் 20 ஒயரும் க்ரீனில் தான் எடுத்திருக்கிறேன். ரோஸ் கலரை வச்சு நான் அடிபாகம் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் 6 6 பிரித்து இது ஒவ்வொரு ஒயரையும் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நம்ம 20 போட்டதுனால இடது பக்கம் ஒரு ஒயரையும் வலது பக்கம் ஒரு ஒயரையும் ஸ்கிப் பண்ணிடணும். அதே மாதிரி நான் 8 பேஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி 6 ஒயர்லையும் ஒவ்வொரு ஒயரையும் ஜாயின் பண்ணி நான் க்ரீன் ஒயரை தான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இந்த பக்கம் வந்து பிங்க் கலர் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதுலேயும் நம்ம 8 போட்டதுனால 6 மட்டும் நம்ம ரெண்டு ரெண்டாக முடிச்சு போட்டுட்டு ரெண்டு பக்கமும் விட்ட ஒயரை எடுத்து ஜாயின் பண்ணிடணும். 6 6 பிரித்து ஒவ்வொரு ஒயர் நான் க்ரீன் கலர் ஜாயின் பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கமும் பிங்க் கலரு ஒவ்வொரு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ஒயரையும் ஜாயின் பண்ணும்போது கார்னர் கிடச்சிரும். அதுக்கப்புறம் கிராஸாக இருக்கிறதெல்லாம் போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். அடிபாகம் போடுறதுக்கும் மேலே வந்து ஒவ்வொரு ஒயரை ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும் ரன்னிங் ஒயர் தேவைப்படும். அதுக்கப்புறம் அதுலேருந்து வர்ற ஒயரையே நம்ம கிராஸாக போடணும்.
இப்படி ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணும்போது ஒவ்வொரு ஒயரை விட்டுறணும். ஏன்னா நம்ம 20 போட்டிருக்கோம். இந்த மாதிரி போட்டு டிசைன் இப்படி வரும். இந்த ரெண்டு நம்ம விட்டு இந்த ரெண்டு ஒயரையும் ஜாயின் பண்ணும்போது கார்னர் கிடச்சிரும். டிசைன் வந்து சைடில் இந்த மாதிரி கிடைக்கும். இதுலேயும் 6 நாட்டில் ஒரு பிங்க் கலர் ஒயரை தான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதுலேயும் ஒவ்வொரு ஒயரையும் விட்டுறணும். விட்டு அந்த ரெண்டு ஒயரையும் ஜாயின் பண்ணும்போது கார்னர் கிடச்சிரும். டிசைனும் இந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய whatsapp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு சிஸ்டர் வந்து இந்த கூடை பின்னுறது புரியலைன்னாங்க, அதில் தான் தெளிவாக நான் சொல்கிறேன். ஒவ்வொரு வேரை விட்ட ஒயரை நம்ம சேர்த்து கிராஸாக ஜாயின் பண்ணணும். மேலே வந்து கிராஸ் சாதாரண நாட்டுக்கு சொருகிற மாதிரி கூடைக்கு சொருகிற மாதிரி சொருகியிருக்கிறேன். கைப்பிடி வந்து நான் முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். 3 அடியில் 2 ஒயர் உள்ளே கொடுத்துருக்கிறேன். வெளியே வந்து ரன்னிங் ஒயரை வச்சு நான் கைப்பிடி போட்டிருக்கேன். இது பிங்க் கலர் ஒயரில் போட்டிருக்கேன். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூடைக்கு இந்த ரெண்டு கூடையும் கரெக்டாக இருக்கும். நீங்களும் இந்த அளவில் கூட பின்னி பாருங்கள். பின்னி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.